நீலகிரி மாவட்டம் எல்லையில் அமைந்துள்ள கேரளா மாநிலம் பத்தேரி பகுதியில் மூன்று நாட்களில் நான்கு பசுமாட்டை கொன்ற புலி நேற்று இரவு வனத்துறையினர் வைத்த கூண்டில் சிக்கியது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூன்று மாநில எல்லைகளில் அமைந்துள்ளது நீலகிரி மாவட்டம். தமிழ்நாட்டில் முதுமலை புலிகள் காப்பகம், கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகம், கேரள மாநிலம் முந்தங்கா வனவிலங்கு சரணாலயம் ஆகிய மூன்று வனப்பகுதியும் ஒன்றிணைந்த வனப்பகுதியாக அமைந்துள்ளது. இங்கு நாட்டிலேயே அதிக அளவு புலிகள் இந்த மூன்று வனப்பகுதிகளில் காணப்படுகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் எல்லையில் அமைந்துள்ள கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் பத்தேரி பகுதியில் குடியிருப்பு பகுதிக்குள் மூன்று நாட்களாக நுழைந்த புலி ஒன்று நான்கு பசுமாடுகளை கொன்றது. அத்துடன் குடியிருப்பு பகுதியில் உலா வந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் வனத்துறையினர் புலிக்கு கூண்டு வைத்தனர். அந்த கூண்டில் நேற்று இரவு புலி சிக்கியதால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர். கால்நடை மருத்துவ குழு பிடிபட்ட புலிக்கு சிகிச்சை அளித்து அடர்ந்த வனப்பகுதியில் விடுவதா அல்லது உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்வதா என்பது குறித்து வனத்துறையினர் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.